வீதிவிடங்கன் தேரில் ஏறி நகரை சுற்றி வந்தான். அதே நேரத்தில் அந்த வீதியில கன்றுக்குட்டி ஒன்றும் துள்ளி விளையாடி கொண்டு ஓடி வர்றப்போ அதை கவனிக்காம வீதி விடங்கனோ தேரை கன்றின் மீது ஏற்றினான். அந்த கன்று அங்கேயே விழுந்து பரிதாபமாக உயிரை விட்டது. மகிழ்ச்சியா இருந்த கன்றின் மரணத்திற்கு காரணமாகிவிட்டேனே என்று கண் கலங்கி அந்த கன்றின் அருகிலேயே உட்கார்ந்தான் வீதி விடங்கன். மன்னன் மேல உள்ள அதிக பாசத்தாலையும் மன்னனுக்கு ஒரே ஒரு வாரிசுங்கிற எண்ணத்தாலையும் இதை கண்ட மக்கள் யாருமே மன்னன் கிட்ட சொல்லலை. மக்கள் சொல்லலைன்னா என்ன, அந்த கன்றின் தாயான பசு சும்மா இருக்குமா? கண்ணீர் மல்க கன்றினை வந்து தன் நாவால் நக்கி கொடுத்து உடனே வேகமாக அங்கிருந்து புறப்பட்டது. அதை பார்த்துட்டு இருந்த மக்கள்லாம் பசு போகிறத பார்த்து பின்னாடியே போனாங்க. பசுவோ மன்னன் கட்டியிருந்த ஆராய்ச்சி மணியின் கைத்தை வேகமாக இழுத்து ஒளி வர்ற மாதிரி அடிச்சிச்சு. இந்த புறத்தில் இருந்த மன்னனுக்கோ திடுக்கிட்டு போச்சு. என்னன்னா,